பண்றோம்னா நிர்ணயிக்கிறோம். யாரு முழு முதற் கடவுள் அப்படிங்கிற விஷயத்தை என்ன பண்றோம், நிர்ணயிக்கிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இது. அதனாலதான் இங்க முதல்ல கேள்வி கேட்கிறார், கிமேகம் தெய்வதம் லோகே அப்படின்னு கேட்கிறார். லோகே அப்படின்ற சப்தம் எதை குறிக்குது? உலகம் அப்படின்றது நமக்கு பொதுவா தெரியும் இல்லையா? ஆனா லோகேன்ற சப்தம் எதை குறிக்குது? இந்த இடத்துல சாஸ்திரத்தை குறிக்குது இல்லையா? நம்ம நிறைய முறை சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா? ஏன்னா இதை நம்ம பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்வார், உத்தம புருஷஸ்தன்யா பரமாத்மேத்யாஹிருதா யோ லோகத்ரயமாவிஷ்ய பிபர்த்தபி ஈஸ்வரஹ. உலகத்தில் அப்படின்ற அங்க சப்தம் கிடையாது, வேதத்துல சொல்லப்பட்ட புருஷோத்தமன் நான் தான் அப்படிங்கிற விஷயத்தை கிருஷ்ணர் அங்க பேசுறார். ஸோ அதே போலதான் வால்மீகி ரிஷியும் என்ன பண்றாரு அப்படின்னா, கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே, சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட அந்த முழுமுதற் கடவுள் யார்? ஏன்னா சாஸ்திரத்தில் ரொம்ப தெளிவா சொல்லல, பிரம்மம் பிரம்மம் பிரம்மம்னே இருக்கு, எங்க பார்த்தாலும் பிரம்மம் பிரம்மம் இருக்கு. சர்வம் கலவிதம் பிரம்ம இல்லையா? யோ பிரம்ம விததாதி காமான் ஆனந்தம் பிரம்ம இல்லையா? எல்லாம் பிரம்ம சப்தத்திலே இருக்கு. பிரம்மன்னா யாருங்க சார், அது பேர் என்ன, அவர் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்கும்போது தான் இங்க அந்த கேள்விதான் கேட்கிறாரு. அந்த பிரம்ம சப்தம் யாரை குறிக்கும், அந்த முழுமுதற் கடவுள் அந்த பகவான் அப்படின்றவருடைய பேர் என்ன அப்படிங்கிறதா இங்க கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார். ஒரே ஒரு பேர்ல சொல்லியிருக்கலாம்ல, அந்த பிரம்மன் அப்படின்னா நாராயணன் தான், கிருஷ்ணர் தான், ஒரே ஒரு பேர்ல சொல்லியிருக்கலாம். இவர் என்ன பண்ணாரு, கேட்ட ஒரு கேள்விக்கு 1000 பேர் சொல்லிட்டாராம். மற்ற கேள்விக்கெல்லாம் 2 ஸ்லோகத்துல பதில், இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் 108 ஸ்லோகத்துல பதில். அப்படின்னா அவருக்கு எவ்வளவு ஞானம் இருக்குன்னு யோசிச்சு பார்க்கலாம். நம்மெல்லாம் கேள்வி கேட்டா பதில் வந்து கேள்வியோட ரொம்ப சின்னதா இருக்கும் இல்லையா? ஆம் இல்லை அப்படின்னு முடிஞ்சு போயிடும். இன்னைக்கு எல்லாருக்கும் பதில் அப்படிதான் எதிர்பார்க்கறாங்க. நம்ம கேட்கக்கூடிய கொஸ்டின் எப்படி தெரியுமா கேட்கறாங்க, டிக் பண்ற மாதிரி கேட்கறாங்க. Yes or no type, choose the best answer, இப்படிதான் கொஸ்டின் கேட்கறாங்க. ஏன்னா இன்னைக்கு கேள்வி பெருசா இருந்தாலும் பதில் ரொம்ப சின்னதா முடிச்சுட்டு போறோம்னு நினைக்கிறேன். ஆம் இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க சார், நாங்கள் அதை மட்டும் சொல்லிடுறோம் இல்லையா? அவ்வளோ சோம்பேறித்தனம் நம்மளுக்கு. ஆனா இங்க எப்படி இருக்காரு பீஷ்மர், எப்படி இருக்காரு அப்படின்னா, ஒரு கேள்வி கேட்டதுக்கு 1000 பேர் சொல்லி பதில் சொல்றாரு. அவளுக்கு அவரோட நேரம் இருக்கா என்ன? நேரமே கிடையாது. படுத்துட்டு இருக்காரு. எங்க படுத்துட்டு இருக்காரு? கர்லான் பெட் மேலே படுத்துட்டு இருக்காரு, குஷன் பெட் மேலே படுத்துட்டு இருக்காரு இல்ல, எங்க எடுத்திருக்காரு? அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்காரு, ரத்தம் சொட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் எப்படி இருக்காரு? நிஷ்கவலையா, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப அமைதி என்ன பண்றாரு? அவர் கேட்ட கேள்விக்கு ரொம்ப நிறுத்தி நிதானம் பதில் சொல்றாரு. ஆயிரம் ஆயிரம் பேர் சொல்லணும், எவ்வளவு நிதானம் பதில் சொல்லியிருக்கணும் அவர் இல்லையா? ஓடுற ஓட்டுல, ஏய் சும்மா இருப்பா, எனக்கே உடம்பெல்லாம் வலிக்குது, நீ வந்து வேற கேள்வி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணல, சலிச்சிக்கல. கேட்ட கேள்வி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு 1000 நாமங்களால பதில் சொல்றாரு. இதனாலதான் இதான் நம்ம பார்க்கணும், வித்தியாசம் பார்க்கிறோம் பௌதிகவாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் உள்ள வித்தியாசம். ஆன்மீகவாதிகள் வந்து எதுல தெரியுமா சோம்பேறித்தனம் காட்டுவாங்க? பௌதிக விஷயங்களை சோம்பேறித்தனம் காட்டுவாங்க. எங்க கல்யாணம் இருக்கு, எங்க சொந்தக்காரன் கல்யாணம் இருக்கு, வாங்க போலாம். போகணுமா கல்யாணத்துக்கு வேற போகணுமா?
நாளைக்கு என்னுடைய பர்த்டே உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஓ பர்த்டேவா, ஐயோ மறந்தே போயிடுச்சு. உனக்கு ஒரு குடும்பம் இருக்காத ஞாபகம் இருக்கா? ஆமா இருக்குல்ல, எங்கேயோ இருக்குல்ல குடும்பம் இல்லையா? அவ்வளவு சோம்பேறித்தனமா இருப்பாங்க. பட் ஆன்மீகம்னு வந்துருச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க? டக்குன்னு எந்திரிச்சு வேக வேகமா ஓட ஆரம்பிச்சிடும். நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு? ஆன்மீக சேவை செய்யறதுக்கு. பௌதிகம்னு வந்தா ரொம்ப சோம்பேறித்தனம் ஆயிடுவாங்க. ஆனா சாதாரண உலகவாதிகள் எப்படி தெரியுமா இருப்பாங்க? வெளி விஷயத்துக்கு எஸ் முடிச்சே ஆகணும், மேலே பண்ணலாம், கல்யாணம் வந்துருச்சா 2-3 மாசத்துக்கு முன்னாடி இருந்தே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் செஞ்சிடலாம் அப்படி நினைப்பாங்க. ஆன்மீகம் வந்தா பரவாயில்ல, அடுத்த வாரம் பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம், இப்பவே என்ன அவசரம் இருக்கு இல்லையா, அப்புறம் பண்ணிக்கலாம் இல்லையா? அவ்வளவு சோம்பேறித்தனம் நம்மளுக்கு ஆன்மீகம் வந்துட்டா இல்லையா? இதுதான் பெரிய வித்தியாசம் ஆன்மீகத்துக்கும் பௌதிகத்துக்கும். நமக்கு எதுல உற்சாகம் இருக்குன்னு பார்த்தா நமக்கு தெரிஞ்சுக்கலாம் நாம எந்த தளத்துல இருக்கோன்ட்டு. ஆன்மீகத்துல இருக்கோமா, பௌதிக தளத்துல இருக்கோமா? எந்த சேவை சொல்லும் போது நம்ம ரொம்ப உற்சாகமா இருக்கும் இல்லையா? சேவையில உற்சாகமா இருந்தது அப்படின்னா அவர் எப்படிப்பட்டவர்? ஆன்மீகத்துல உற்சாகமா இருக்கார் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? சேவை, கிருஷ்ணரை பார்க்கறது, பகவத் சங்கத்துல கேட்கறதுல, ஜப்பம் பண்றதுல அவ்வளவு ஆர்வம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? அவர் பௌதிக தளத்துல தான் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இங்க அப்படிதான் சொல்றாங்க. 1000 பேர்கள் என்ன பண்ணார் அவரு? பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். ஸோ அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படிங்கிறது நான் புரிஞ்சுக்கணும், எப்படிப்பட்ட சூழ்நிலை யார் பேசினார் அப்படின்ட்டு. பக்தர்களுக்கு பெருசா வேணுமா எல்லாமே? 1000 பேர், ஒரு பேர்லாம் பத்தாத, பகவானுடைய பேரை சொல்றதுல 1000 பேர் வேணுமா அவருக்கு? அவ்வளவு நாமத்துல ஆசை அவருக்கு. 1000 பேர் கொட்டி தீர்த்துட்டார்.